எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
கடுந்த வருகிறேன். அப்புறம் இரண்டு வரங்களை கேட்டேன். கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பொறுங்க, நாங்களும் ஊருக்கு தான் போகணும். ஒரு பத்து நிமிஷம் பொறுத்து பொறுத்துக்க ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பொறுங்க. என்ன அப்ப சிவனை கடந்த புரிஞ்ச பொழுது வரந்து கேட்டேன், இரண்டு வாரம் கேட்டேன். முதல் வரமாக இரண்டு வருடங்கள் லோகங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் ஒரு வரத்தை பெற்றேன்.
ஆஹா,
இரண்டாவது வரமாக சாகாத வரம் என்று கேட்டேன்.
சாகாத வரமா?
ஆமா, சாகவே கூடாது, என்னைக்கு சாகக்கூடாது.
என்னைக்குமே சாக மாட்டியா? சரி.
அப்பேற்பட்ட வரத்தை கேட்டேன். அப்ப சிவன் சொன்னாரு, மகிஷாசுரா, பிறப்பு மரணம் நிச்சயம், ஒவ்வொரு மனிதன் பிறக்கணும், முடிவுல இறக்கணும், நீ எப்படி சாமி என்ன கேட்டாரு.
ஆ, ஆமா.
அப்ப தேன கிட்னி வேலை செஞ்சுச்சு.
ஆஹா, ஏய் ஏய், கிட்னி
கிட்னி அங்கேயா இருக்கு?
அப்ப இங்க இருக்கிறது என்ன?
அங்க இருக்கிற தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னியா? நம்ம இட்லி எடுத்துட்டு வா, தொட்டு தூங்கிட்டியா?
அங்க இருக்கிறதுக்கு பேரு மூளை.
மூளை. அப்பதான் எனக்கு அறிவு வேலை செஞ்சுச்சு. எப்படி கேட்டு தெரியுமா? அறுபது வயது பேர் ஆணுக்கும் ஐம்பத்தி ஐந்து வயது நம்பர் ஒரு பெண்ணுக்கும் அவ தோற்றம் எப்படி இருக்கும்?
ஆடி தளர்ந்து போய் முகமெல்லாம் சுருக்கு விழுந்து போய் கிடக்கும்.
கிழவி கிழவியா இருப்பாங்க. அவங்களுக்கு குழந்தை பிறக்குமா?
பிறக்காது,
உங்களை மாதிரியே இருப்பாங்க.
பிறக்காது. அப்படியே அந்த வயதான தம்பதிகள் எப்படி பிறக்க வேண்டும் தெரியுமா? ஒரே பிரசவத்தில் ஏழு மணி குழந்தை.
அரக்கண்ணா அரக்கண்ணா, ரெண்டு கண்ணா அரக்கராஜா, அவங்களே சேலு கட்டு கிடப்பாங்களே, எங்கிட்டு சென்னையாகிறது?
ரெண்டு கண்ணு ரெண்டு கண்ணு. ஆமா, அதுதான் வரும். அப்படி வயதான பிறகு ஒரே பிரசவம் ஏழு குழந்தை பிறக்க வேண்டும். அந்த ஏழு குழந்தைகள் ஒருவேளை பிறந்து விட்டாலும் அந்த ஏழு குழந்தை ஒரே உருவாக மாற வேண்டும். இது நடக்குமா?
நடக்காது.
நடக்க முடிஞ்சது நடக்க போ, நடந்து போகும். நடக்க முடியாத ஆட்டோ பஸ் கார்ல போகும்.
பிறப்புண்டா?
ஏய் சரி சரி,
பிறப்பு உண்டாங்கிறேன். அந்த மாதிரி பிறப்பே கிடையாது. அப்படி ஒருவேளை பிறந்து விட்டால் அந்த பெண்ணை மரணம் வேண்டும் என்று கேட்டேன். இப்ப சொல்றேன், இந்த ஊருக்கு எதுக்கு வந்து வானாமதுரைக்கு எதுக்கு வந்து தெரியுமா?
இங்க எதுக்கு வந்தீங்க?
அதுதான் அப்படியே சொல்லிட்டேன். என்ன எதற்காக என்றால், இவங்க இருக்கிற ஆளுங்க சும்மா இருக்கிறது இல்லைங்க. சாமிகளுக்கு சக்தி எப்படி கூடுதுன்னு இந்த பூலக மக்கள் நிலை இவங்க சும்மா இருக்கிறது இல்லை. ஒரு கோவிலை கட்டுவது, கோவிலுங்க, கோயில் கோயில் கோயிலை கட்டுவது, kumpapisegam வைப்பது, நாற்பத்தி எட்டாவது மண்டல பூஜை வைப்பது.
கோமணம் கட்டிக்கிட்டு இருக்காங்களா?
அது மட்டும் இல்லைங்க, வருஷம் வருஷம் திருவிழா நடத்துவது. அந்த திருவிழாவில் சும்மா இருக்க அந்த பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்யறாங்க தெரியுமா? தீச்சட்டு எடுக்கிறது, மாவிளக்கு எடுக்கிறது, முளைப்பாரி எடுக்கிறது, அளவு குத்துறது. இப்படி வழிபாடுகளை செய்ய செய்ய தெய்வங்கள் சக்தி கூடிக்கொண்டே போகின்றது.
நீ கூட நீ கூட தான் இன்னைக்கு சோனசாமி ஐயனாருக்கு வண்டி வேஷம் போட்டு வந்திருக்க.
தெய்வங்களுக்கு சுத்தி வண்டி எப்படி எப்படி என்ன வேஷம்?
பார்த்தா அப்படித்தான் தெரியுது. வண்டி வேஷம் போட்ட மாதிரியே தெரியுது.
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா, எங்க போட்டேன்? ஏண்டா நான் சொல் சொல்றது கேக்குதாடா? கேக்குது. கேக்குதா? எங்க இருக்கு? நெருங்குடா. அதுதான்டா.
எப்படி? ஆகையினாலே தேவன் சக்தி கூடிக்கிட்டே போகிறது. ஆகையில ஆண்களுக்கு அடித்திருக்க வேண்டும், இளம்பெங்க சூறையாடணும். இது வரல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பொம்பளை பிள்ளை அனுபவிச்சிருக்கிறேன்.
எத்தனை?
தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு பொம்பளை பிள்ளை அனுபவிச்சிருக்கிறேன்.
ஏயா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதா?
எட்டு எட்டு இன்னும் ரெண்டு இருக்குது, ரெண்டு இருக்குது.
எட்டு ரெண்டு இருக்குதா?
ஆமா,
ஆனா உனக்கு எத்தனை கர்ப்பளிச்சு உனக்கு வேற நோய் இல்லையா?
எதுக்கு நானே சாகாத வார்த்தை வாங்கிருக்கீல்ல?
ஓஹோ அப்படியா?
ஆமா.
அப்படி
இப்ப இப்ப பொம்பளை பிள்ளை இருக்கு, அன்றாட பொம்பளை பிள்ளை கூட்டிக்கணும் போதை கொடுத்து வச்சுக்கிறேன்.
சரி.
கூப்பிடலாமா?
ஆ
ஹலோ, அடே பூதகி,
என்ன ரூம்பு ரூம்பு இல்ல.
ஹலோ, அடே பூதகி, செவிட்டு போய் எங்க போனானே தெரியல. புதரை பத்தன அந்த பாட்டு படுத்துக்கு போல இருக்குது. அடே பூதகி,
போயிரு போயிரு, இங்க வந்தா தான் அடி என் மேல விழுகும். ஓடு.
வாடாங்க வாடாங்க. அடே பூதகி,
ஓ எங்க வப்புனுங்க
காணாம ஏய் அவர் எழுப்புங்க.
படுத்துட்டாப்ல
என்கிட்ட புதரை பார்த்தா படுத்துக்கிட்டே போல இருக்குது.
அப்படித்தான் போல இருக்கு.
ஏ
ஆ
உங்க சிஷியன் இல்லையா?
அப்ப நான் படுத்துக்கிறேன்னா விடிய விடிய படுக்காத ஆளு நான் ஒரு ஆள் தாங்க.
அம்மா புதரை கண்ட இடத்துல படுத்துக்குவீங்க.
ஆஹா
ஏன் விடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம்னு விட்டுருப்பீங்க?
முடிஞ்சதுக்கு அப்புறம் படுக்கலாம்னா இங்க வாடா,
விடிய வரைக்கும் படுக்கலைன்னா ஆள் தொந்தரவா இருக்கும்.
சும்மா நில்லு, வலிக்காத ஊசி போடுற நான் காசு தரேன்டா, வாடா. அடே பூதகி, எங்க வச்சிருக்கனே ஒரே மாதிரி அப்படியே குறைக்க வேண்டாம் எனக்கு மட்டும். ஏடா என்ன மட்டும் எங்கடா சொன்னேன் உன்கிட்ட? எது இருக்கா?
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல பூதி.
ஏன் சாம எஸ்எம்மான்னு எஸ்எம்மா?
ஓ ஜமானா எப்படி எஜமான்?
ஆமா, இந்த பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
நான் யார் தெரியுமா? என்னத்தை பாக்குற? என்னத்தை பாக்குற?
எதுத்தப்ப நிற்கிறீல்ல,
எதை அங்க பாக்குற?
உங்களை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன பார்க்கணும்? உனக்கு பொம்பளை பிள்ளை கூட்டி கொடுக்க கூட்டி கொடுக்கதானே வேலை.
ஊற்றி கொடுக்கவா? சரி சரி.
அது அதுதானே சம்பளம் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
ஆமா, நேற்று ஒரு பொம்பளை பிள்ளை கூட்டு வந்து இல்லை, அது ஏன்டா வள வள கொல கொலன்னு இருந்துச்சு?
ஆமாம். அதுக்கு அறுபது வயசு இருக்கும் போல.
அறுபது வயசா? ஆனா பரடா, கோழி கூட தானே குழம்பு ருச்சின்னு பாக்குறேன் நானு.
நீ கிளவிய கூட விட மாட்டேன்.
அதுக்கு முன்னாடி ஒரு பொம்பளை பிள்ளை கூட்டு வந்து இல்ல, அது ஏன்டா போட்டது போட்டமே நீங்க ஆடாம அசையாம அப்படியே கிடந்துச்சு.
அவ எய்ட்ஸ் வந்தவ.
எய்ட்ஸ் வந்தவளா? இதே வழி, வேற வழி இல்லை.
அந்த
ஒரு பக்கம் பாட்டும் கிடக்கல.
ஆ,
உங்களுடைய மகிமை பற்றி எனக்கு தெரியாதா?
புரியல.
உங்களுடைய பெருமை எனக்கு தெரியாதா?
இந்த மகிஷாசுரன் அருமை பெருமை எடுத்து சொல்லு பாப்போம்.
ஆப்படிச்சா ஆடா திம்பிய,
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற, அப்படி சொல்ற,
கோட்டடிச்சா கோழியா திம்பிய,
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற.
புல் அடிச்சா பிய்ய கூட திம்பிய,
ஏய், இங்க போடா. யார போய் இருக்கிறது? யார போய் இருக்கிறது?
வாழைப்பழம் பிய்ய வாழைப்பழம் பிய்ய நீங்க திம்பிய.
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற, அப்படி சொல்ற. அப்பேற்பட்ட இந்த வீதியில் நடந்து போனா
ஊர்ல கல்யாணம்னா அங்க மாப்பிள்ளை நீங்க தான்.
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற, அப்படி சொல்ற.
பொண்ணு வயசுக்கு வந்தா உங்களுக்கு தான்.
அக்கட அக்கட
காது குத்து வச்சா உங்களை பொண்ணுக்கு தான் குத்துவாங்க.
என்ன காது ஏ என் மடியில உட்கார வச்சு குத்துவாங்க.
இலவுனா போனா நீங்க தான்.
டேய், பணம் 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 கொடுக்குற நான் தானே உருவணும்.
மரியாதை. ஆமா ஆமா. நீங்க வீதிக்குள்ள நடந்து ஓடி பொம்பளை விளக்கமா தத்துக்குவா.
நடந்து போனா விளக்கு விளக்கு எதுக்குள்ள இருப்பாங்க? எதுக்கு எடுப்பாங்க?
கூட்டி உங்களை உட்கார வைக்கிறதுக்கு.
மதியா இருக்கு, மதியா இருக்கு, எஜமான் வாராரு.
உங்களை பார்த்துட்டா ஆம்பளை ஊரம் சட்டியை கழட்டுவாங்க.
சத்தியா
அதை கழட்டி உங்களுக்கு மரியாதை கொடுத்து
அப்படி சொல்ற, அப்படி சொல்ற. ஏ மரியாதை கொடுப்பாங்க. எஜமான் வாராரு, காலைல செருப்பு போடக்கூடாது, செருப்பு எடுத்து கையில பிடிச்சுக்குவாங்க.
எஜமா. ஆமா, உங்களை பார்த்தோன்னே ஆம்பளை ஊரம் செருப்பு கழட்டிடுவாங்க.
ஏ எதுக்கு எதுக்கு?
மரியாதை.
மதியா இருக்கு, மதியா இருக்கு.
ஆமா.
சரி போகட்டும். என் கூட இருந்த அறிவு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும்.
ஆ ஆ நாலு வகை நோனி
நான் கேட்கிற கேள்வி பதில் சொல்லணும். நாலு வகை யோனி, நாலு வகை யோனி, நாலு வகை யோனி, நாலு வகை யோனி.
நோனி.
அப்புறம் நம்ம தாமரை அடிச்சிட்டு
ஆ நாலு வகை யோ யோனி.
எழு வகை தோற்றம், ஏழு வகை தோற்றம்.
ஆ ஏழு வகை தோற்றம்.
எண்பத்தி நான்கு ஜீவராசிகளில் ஓரிரு பட்சத்து என்ன?
எண்பத்தி நாலு ஜீவராசிகள் ஓரறிவு படுத்தது என்ன?
நான் என்ன கேட்டேன், நான் என்ன கேட்டேன், நான் என்ன கேட்டேன்?
நீங்க தாங்க சொல்ற சொல்ல சொன்னீங்க.
சொல்றது பதில் சொல்ல, பதில் சொல்லப்பா. நீ
ஓர பதில் சொல்லு,
பதில் சொல்ல மாட்டியா நீ?
பதில் சொல்லவா,
அதே கேடி அதே கேடி அடுத்து இன்னொரு சிஷியன் வந்துகிட்டு இருக்கேன்.
இங்க வாடா நீ, கோச்சுக்காதீங்க, வாடா இங்க.
பதில் சொல்லவா?
ஏண்டா யாரா சிஷியனை கூட்டம் நீ?
நீங்க போயிருங்க உள்ள.
ஆமா.
அவருக்கு நீ எனக்கு அவர் அடியாளு.
எனக்கு ஒரு அடிக்காது.
அப்படியா? கொஞ்சம் ஓரமா இருங்க.
ஆ.
ஏண்டா
ஓரமாயிருங்க.
ஆ.
நாலு வகை எழு வகை தோற்றம் எண்பத்தி நான்கு ஜீவராசிகள் ஓரிரு பட்சது என்ன?
என்ன
சிங்கம் கரடி புலி.
அப்பா
சிங்கம் கரடி புலி.
மண்ணு மண்ணு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மண்ணு.
காரணம் என்ன? மண்ணு எதுக்குடா பயன்படுது?
செத்தா தூக்கி போட்டு புதைக்கிறதுக்கு
யார் யார சத்தா?
புதைக்கிறதுக்கு.
யார் சத்தா? இறப்புண்டா, இறப்புண்டா, இறப்புண்டா.
இறப்புண்டா,
நெருப்புடா நெருப்புடா.
என்ன உண்டா?
நெருப்புடா, பூம்புடா.
கையை வேற நிக்கிறாங்க.
ரெண்டரை வச்சது என்ன?
சிங்கம் கரடி புலி.
என்னடா சிக்க புளியது? அஞ்சாவது அது ரெண்டாவது
புல் பூண்டுகள்
புழு பூண்டுகள்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன? காரணம் என்ன?
நடந்து போறப்ப பஞ்சு மெத்த ஆட்டம் இருக்கும்.
எதுக்குடா? ஏன்டா? எதுக்கு எதுக்குடா பயன்படுத்த சொல்றா? அக்கடா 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 அக்கடா
நக்கடா நக்கடா
நக்கடா நக்குடா.
அக்கடா அக்கடா நெருங்குடா.
நக்கடா நக்கடா.
ஊம்புடா.
இங்க வாடா. கையை
ஏய் கைய தூக்கி சொல்லடா.
கையை
இங்க வாடா. நான்கு படிச்சது என்ன? பறக்க வச்சது
பறக்க பச்சை
பறக்கும் பட்சிகள்
எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்ன?
உணவாக பயன்படும்.
உலக பயப்படும்.
அப்ப சொல்லு. அஞ்சு அஞ்சரை படிச்சது
முருகன் பஞ்சாதி
முருகன் ஜாதி,
எந்த முருகன் பஞ்சாதி? எந்த முருகன் பஞ்சாதிரா? எந்த முருகன் பஞ்சாதி? அஞ்சரை படிச்சது என்ன?
மிருகத்தை
முருகன் ஜாதி.
மிருகச்சாதி என்னென்ன சொல்லு பாப்போம்.
கரடி, புலி, சிங்கம்.
ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்றேன். கரடி புலி சிங்கம், யானை புலி சிறுத்தை.
யாருமே கரடி யானை புடிச்சிருச்சு.
கையை தொங்க விடாத.
கரடி புலி சிங்கம், யானை புலி சிறுத்தை.
கையை கையை தங்கோட
கரடி புலி சிங்கம், யானை புலி சிறுத்தை.
சொல்றா.
கரடி சிங்கி யானை விசிறிச்சா.
கரடி புலி சிங்கம், யானை புலி சிறுத்தை சொல்றா.
கரடி புலி சிங்கம் ஆனைமலை புதுக்கோட்டை திருச்சி.
கரடி புலி சிங்கம், யானை புலி சிறுத்தை. யாருக்கு? டேய், எஜமானுக்கு பிறந்த நாள். பிறந்த நாள் வார்த்தை எப்படி சொல்றது? கையை தூக்கி சொல்லு.
Happy you you you.
என்னடா சொல்ற? என்னடா சொல்ற?
டேய் கைய வச்சு தொலையாதடா, கையை கொண்டாவது தூக்குறா.
கையை நின்றாரா கீழே
சரி போகட்டும். ஆறு படிச்சது என்ன? ஆறு படிச்சது என்ன? மனிதர்கள்
மணி
ஆரோக்கியப்படுத்துவது மானிட்டர்கள்.
மானிட்டரா ஓட்டுறா என்ன வாங்க மானிட்டர் கொட்டுறா கூலியா?
டேய் டேய் நாற்பத்தெட்டோட மாட்டின இல்ல, அத பூரா சொல்றேன்.
டேய், இப்ப எனக்கு பொம்பளை பிள்ளை தேவை, போய் கூட்டிட்டு வா.
போய் கூட்டினா போகாம கூட்டிடுவா.
போய் போய்.
அங்க இருக்குல்ல அந்த மயில வந்துருச்சா?
மேல
ஓப்பனே.
அதுக்குத்தான் அதுக்குத்தான் இல்ல.
எதுக்கு? ஓஹோ பெண் என்ன எப்படி பேர்களை இருக்கிறார்?
ஓஹோ.
மச்சனை பாத்தியா?
ஆஹா.
உனக்காக நான் காத்துட்டு இருக்கிறேன். யாரும் நினைக்கப்படாது, மாமனை மட்டும் நினைக்கணும்.
ஆஹா.
என் கண்ணு, என் மூக்கு, என் பல்லு, என் ரகாயி.
என் மூக்கு
அடி என்னடி ரக்கம்மா வல்லாக்கு நெளிபோ, என் நெஞ்சு குழுக்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
அது என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்ச குழுக்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க மச்சான இழுக்குதடி. ஏட்டியா விட போறா டேய் ஏய் ஏட்டியா வந்துருச்சா?
அடி என்னடி ரக்கம்மா வல்லாக்கு நெளிபோ, என் நெஞ்சு குழுக்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
அது என்னடி ராகம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சம் குலுங்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை கழுத்துக்கு பொருத்தமடி.
ஓஹோ. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. நம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அவ கண்ணுக்கு வருத்தமடி. அடி சின்னால பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா. நீ அத்த நீ மெத்த நீ சொத்த இறக்கமாக தோடு முத்து தரவு.
நீ சொத்த ஆக என்னடி ராகம்மா பல்லாக்கி நெல்லிப்போ என் நெஞ்சம் குழுக்குதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சானே இழுக்குதடி. ஏய் எங்கம்மா வர்ற?
தெய்வான சக்கலத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வானே சக்கரத்தி வள்ளி கூரதி நம்ம கதையில இருக்குதடி.
தெய்வானை சக்கலத்தி வள்ளி குரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையமாக தின தின நடக்குதடி. அடி அப்பாமா நான் உன்னை சிறையெடுப்பேன் ஒன்று ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு என் ரகையே கல்யாண வைபோகமே.
ஓஹோ.
அடி B, B, B,